அப்ப இன்னும் தீவிரமான ஒரு சமூக நீதி அரசியலுக்கு, ஒரு திராவிட அரசியலுக்கு அவரை நல்ல வண்ணம் பயன்படுத்திடணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அவர்களை வாரி அணைத்து உச்சி முகர்ந்து வரவேற்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் படிங்க, எல்லாரையும் பற்றி தெரிஞ்சுக்கங்க, எல்லா தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, காமராஜர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நல்ல நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க.
ஈடியோட ரைடு வந்து விஜய்க்கு வந்து ஈடியோட ரைடு இருந்தது, பல்வேறு ஒடுக்குமுறை இருந்தது, பல்வேறு சினிமாக்களை வெளியிட முடியாத அளவுக்கு சூழல் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் ஒரு அரசியலுக்கு வர்றாரு. அது நான் என்ன சொல்றேன், அரசியலுக்கு வந்தா எதிர்கொள்ளணுமான எதிர்கொண்டுதான் ஆகணும், அதை தவிர்க்கவே முடியாது. கடந்த இருபது ஆண்டுகளாக விஜயோட ரசிகர்கள் கடைக்கோடி கிராமங்கள் வரை கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குறாங்க. நான் அண்ணன் என்கிட்ட வந்து சேர்ந்துருன்னு சொல்றாரு. இது சாத்தியமா? அவங்க வரப்போறது எவ்வளவு? இருபது விழுக்காடு ஓட்டு வங்கியோட வரப்போகிறார்கள். யாரு? விஜய்.
திராவிடத்தை கதறவிடப் போகிறார்கள் அப்படின்னா வந்து பல்வேறு மேடைகள்ல பேச பார்த்தோம். சீமானே பேச ஆரம்பிச்சார். அப்ப இருக்க சூழல்ல திராவிட கருத்தியலை சமூக நீதியை உள்வாங்கிட்டோம்னு அர்த்தமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப நான் இதற்காக உயிரையே கொடுத்தாலும் நான் வந்து இதை தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னக்கூடிய அண்ணாமலை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை மக்கள் பரிசாக கொடுத்திருக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா,
உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
ஆஹ் இன்னைக்கு முதல்வராக இருக்கட்டும், திமுகவுல இருந்து வந்த அறிக்கையாக இருக்கட்டும், கனிமொழி, அதை விட அருள்மொழி அம்மா இன்னைக்கு திராவிடர் கழகத்துல இருந்தே ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன்.
கனிமொழி. arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், ரெவல்யூஷன் நிறுவனர், தோழர், எழுத்தாளர் Periyar Saravanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர், நலமா?
நலம் தோழர், எப்படி இருக்கீங்க? உடல்நலம் சரியாச்சப்ப?
ஆ இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
Okay okay. என்னன்னா, அதாவது நேத்து ராம சீனிவாசன் பாணி சொல்ல வேண்டுமானால் பாஜக பொதுச் செயலாளர், அதாவது விஜயும் பாத்தீங்கன்னாக்க இடதுசாரி குரூப்பில் போய் சேர்ந்துள்ளார்.
ம்.
கம்யூனிஸ்ட், திமுக இது மாதிரியான ஒரு கோஷ்டியோட போய் சேர்ந்திருக்க அவ்வளவுதான் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்.
விஜய் வந்து பகிரங்கமாக நீட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார், மாநில உரிமை குறித்து பேசியிருக்கிறார், பன்முகத்தன்மை குறித்து பேசியிருக்கிறார், நீட்டை முழு முதலாக எதிர்க்கிறார்.
ம்.
அது வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து பெரியார் சொல்லுவாரு, நமக்கான எதிரியே விளம்பரமே நமது எதிரிகள் தான் அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, பார்ப்பான் எதை எதிர்க்கிறானோ அதை ஆதரிங்க, ரொம்பலாம் போட்டு யோசிச்சுக்க வேண்டாம் அப்படின்னு பெரியார் சொல்லுவார். அது போல தொடர்ந்து எச் ராஜால இருந்து ராம சீனிவாசன்ல இருந்து இந்த பிஜேபியில இருக்கக்கூடிய அத்தனை ஆட்களுமே ஜோசப் விஜய் அப்படின்னு அவரோட மதத்தை சொல்லி, அவர் அந்த மதத்துல இருக்கிறாரான்னு யாருக்கும் தெரியாது, இருக்கிற மாதிரியான எந்த அறிகுறியும் தெரியல. ஆனா அவர் மதத்தை சொல்லி அவரை தனிமைப்படுத்தி விட முடியும். வழக்கமா எப்படி வந்து இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துவதன் மூலியமாக ஒரு இந்துத்துவ அரசியலை கட்டமைத்து விட முடியும்னு இவங்க நம்புறாங்களோ, அது போல கிறிஸ்தவர் என்று தனிமைப்படுத்துவதன் மூலியமாக இவர்கள் வந்து விஜயை தனிமைப்படுத்தி விட முடியும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. அவர்கள் எதிர்பார்ப்புக்கு நேர் எதிராக நேத்து விஜயோட பேட்டி, அந்த பரிசளிப்பு விழாவில் அவரோட பேச்சு வந்திருந்தது. அதை ரொம்ப தெளிவா சொல்றாரு, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நீட்டு எதிரானது அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வரவேற்றிருந்தாரு, எடப்பாடியும் வரவேற்றாங்க. தமிழ்நாட்டுல பிஜேபியை தவிர அனைத்து கட்சிகளும் அதை வரவேற்றிருந்தாங்க. இது இன்னும் இதை கொஞ்சம் நுட்பமா நீங்க உள்ள போய் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை தொடர்ந்து சொல்லி வரக்கூடியது நான் தான். விஜயை நம்பி பதட்டப்பட வேண்டாம், அது தமிழக அரசியலுக்கு மேலும் இந்த சமூக நீதிக்கு வலு சேர்க்கக்கூடியதுதான் அப்படின்னு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது பல்வேறு நபர்கள் ஆதரிச்சும் இருந்தாங்க, விமர்சனம் பண்ணியும் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திராவிட அரசியலுக்கு, சமூக நீதி அரசியலுக்கு ஒரு மேலும் ஒரு வலு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு விஜயோட பேச்சையும் அவரோட அறிவிப்பும் அவரோட வருகையும் துணை புரியுது அப்படின்றத நம்ம இப்படி பொருள் கொள்ளலாம்.
இல்ல புரியுது. ஆனா ஒரு டிக்ளேர் பண்ணிட்டாரு, வாயால பேசிட்டாரு. நாளைக்கு வந்து களத்துக்கு வந்தா தான் வந்து இப்ப உதாரணத்துக்கு இப்ப அரசியல் கட்சியா உருவெடுத்துக்கும் போது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்த மாதிரி அறிவிச்சா தானே அடுத்த நிலைப்பாடு போக முடியும். அது மட்டும் இல்ல, சம்பவம் பொருட்டு பதில் சொல்வது என்பது, சம்பவங்களின் பொருட்டு கருத்து தெரிவிப்பது என்பது இதுதான் முதல் முறை. இது போல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கு, அடுத்தடுத்து நிறைய நிகழ்வு இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் எப்படி இது மாதிரி தொடர்ந்து பணியாற்றுவாரான்ற கேள்வி இருக்குது. குறிப்பாக நேற்று பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராசன் கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கிறார். இவர் வந்து மாணவர்கள் மனதை குழப்புகிறார், தவறான திசை வழி காட்டுகிறார், இன்னும் சொல்ல போனா ஏழைகளுக்கு எதிராக இருக்கிறார்னு சொல்றாரு விஜய். எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னும் சொல்ல போனா நீட்டு வந்து ஏழைகளுக்கு எதிராக இருக்குது. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், என் உயிரே கொடுத்தாவது நீட்டு வந்து தடை செய்வதை நான் வந்து அண்ணாமலை பேசினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீட்டு வந்தே ஆகணும்னு பேசினாரு. அதற்கு மக்கள் கொடுத்த பதில் என்ன? தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுத்த பதில் என்ன? வெற்றி தான். புரியுதுங்களா? அப்ப மக்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீட்டுக்கு எதிரான ஒரு மனநிலை தான் தமிழகம் முழுவதும் இருக்குது. குறிப்பாக மாணவர்கள் மத்தியில இருக்குது, பெற்றோர் மத்தியில இருக்குது. அதோட பிரதிபலிப்பா தான் இன்னைக்கு தேர்தல் வெற்றியா வந்திருக்குது. அப்ப நான் இதற்காக உயிரையே கொடுத்தாலும் நான் வந்து இதை தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னக்கூடிய அண்ணாமலை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை மக்கள் பரிசாக கொடுத்திருக்கிறாங்க.
இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தமிழக அரசியல் என்பது சமூக நீதிக்கான அரசியல், நீட்டுக்கு எதிரான அரசியல் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு மைய புள்ளிக்கு தான் விஜயும் வந்து சேர்றாரு. அப்ப அந்த பதட்டத்தை தான் அங்க வெளிப்படுத்துறாங்க. நான் முதல்லயே சொன்னது போல, எதையெல்லாம் நமது எதிரி ஆதரிக்கிறானோ அதை எதிர்ப்பதுதான் நம்மளோட அரசியல். அதுதான் சரியான அரசியலும் கூட. அப்ப நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நீட்டை ஆதரிக்கிறார் என்றால் நாம் நீட்டை எதிர்க்கிறோம். நாம் நீட்டை எதிர்க்கிறோம் என்றால் அந்த மைய புள்ளியில் vijay அவர்களும் வந்து சேர்ந்து கொள்கிறார். அப்ப பிஜேபிக்கு எதிரான சக்திகள் இன்னைக்கு பெருகி இருக்குது. விஜயின் வருகையின் மூலியமாக, அறிவிப்பின் மூலியமா பெருகி இருக்குது. அப்ப நீங்க இன்னொரு கேள்வியையும் நீங்க முன்வைக்கிறீங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக மற்ற மற்ற விஷயங்கள் மூலியமாக அவரோட கருத்து என்ன அப்படின்ட்டுன்னு. அவர் கட்சி தொடங்க போறதா அறிவிச்சிருக்கிறாரு. அது பதிவுக்காக தேர்தல் ஆணையத்தில் பதிவுக்காக காத்திருக்கிறது. அதற்கு பிறகாக செப்டம்பர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு அவர்கள் அறிவிக்க போகிறார்கள். அந்த மாநாட்டிற்கு பிறகாக தான் அவர்களோட களப்பணி தொடங்கும். செப்டம்பர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு பிறகாக தான் அவர்களோட அரசியல் பயணம் தொடங்குது. இப்ப வந்து கட்சி தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அது முறையாக பதிவு செய்து வரவில்லை. தேர்தல் ஆணையத்துல தான் இது இருக்குது. அது பதிவு செய்து வருவதற்காக காத்திருக்கிறார்கள். அது வந்ததுக்கு பிறகு செப்டம்பர்ல ஒரு மாநாடு, மாநாட்டுக்கு பிறகு ஒரு வெகுஜன இயக்கமாக வரும். அதற்கு பிறகுதான் நீங்க என்ன பண்ணலாம், அவர் ஏன் அதை சொல்லலை, இவர் ஏன் இதை சொல்லலை, இதுல ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் அங்கதான் வைக்க முடியும். இப்ப வருவதாக அறிவித்திருக்கிறார். அது கட்சி நடைமுறைக்கு செயல்முறைக்கு ஒரு ஒரு முழுமையான இன்ஸ்டிடியூஷனாக அது வரும்போதுதான் நம்ம இந்த கேள்விக்கெல்லாம் முன்வைக்க முடியும். இன்னைக்கு அருள்மொழி அம்மா இன்னைக்கு திராவிடர் கழகத்திலிருந்து நல்ல சமிகைகள் இன்னைக்கு நமக்கு வந்து ஆஹ் இன்னைக்கு முதல்வராக இருக்கட்டும், திமுகவுல இருந்து வந்த அறிக்கையாக இருக்கட்டும், கனிமொழி, அதை விட அருள்மொழி அம்மா இன்னைக்கு திராவிடர் கழகத்தில இருந்தே ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன், அவங்க ஒரு அத்தாரிட்டி, அவங்க அவங்க தரப்புல இருந்தே இன்னைக்கு வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக இங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான நல்ல சமிகைகள் ஏற்பட்டிருக்கிறது.
கனிமொழி
vijay வருகைக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் நம்ம
முதல்வரே ரியாக்ட் பண்றாரு, வரவேற்கிறார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆளுங்கட்சியை விமர்சிச்சோ அல்ல ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் குரல் எழுப்பதாக சொல்வார். நாம் தமிழ் கட்சியெல்லாம் அப்படித்தான் விஜயை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசியத்தை எங்களோடு வந்து சேர்ந்து விடுவார்கள், சீமானும் விஜயும் தான் கூட்டு, திராவிடத்தை கதறவிடப் போகிறார்கள் அப்படின்னா வந்து பல்வேறு மேடைகள்ல பேச பார்த்தோம். சீமானே பேச ஆரம்பிச்சார். அப்ப இருக்க சூழல திராவிட கருத்தியலை சமூக நீதியை உள்வாங்கிட்டோம்னு அர்த்தமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
யதார்த்தமா ஒரு விஷயத்த பார்ப்போமே. சீமான் பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ரசிக மனநிலையில் உள்ளவர்கள். அவரு சினிமா ஃபீல்ட்ல இருந்து தான் அவரும் வராரு. யாரு? சீமானும் சினிமா ஃபீல்ட்ல இருந்து தான் வராரு. ஒரு கதை சொல்லியின் நேர்த்தியோடு தன்னோட மேடையை கதை சொல்லி அரங்கமாக மாத்தி அதன் மூலியமாக இளைஞர்களை ஈர்க்கிறார். அப்ப இங்க இருப்பவர்களும் ரசிகர்கள் தான். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்ப விஜய் அரசியலுக்கு வந்துட்டா இங்க இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா விஜய் பின்னாடி போயிடுவான். ஆக இதை நீங்க தடுக்கணும். விஜய் அரசியலுக்கு வரும்போது அவர் பின்னாடி தன்னோட ஓட்டர்கள் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு தடுக்கணும்னா நாங்க கூட்டமைக்க போறோன்ற ஒரு பொருளையே நீங்க கிளப்பி விடணும். நாயை அடிக்கிற நாயை அடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு முதல்ல ஒரு பரப்புரையை நடத்தணும், அதுக்கப்புறம் தான் நாயை அடிச்சு கொல்லணுன்ற மாதிரி தன்னோட ரசிகர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக நான் விஜயோட தான் கூட்டணி வச்சுப்பேன் அப்படின்னு இதை வந்து சீமான் பேசல, சீமானுக்கு கீழே இருக்கக்கூடிய இணையதளத்தை வைத்துக் கொள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் ஒரு பரப்புரையை இங்க கட்டமைக்கிறாங்க.
பொருளியா என்ன?
சீமான் தெளிவா சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, நான் அண்ணன் என்கிட்ட வந்து சேர்ந்துருன்னு சொல்றாரு. இது சாத்தியமா? அவங்க வரப்போறது எவ்வளவு? இருபது விழுக்காடு ஓட்டு வங்கியோட வரப்போகிறார்கள்.
ம்.
யாரு? விஜய் தரப்புல இருந்து இருபது சதவிகித ஓட்டு வங்கியோட அவங்க அரசியலுக்குள்ள வரப்போறாங்க.
ஓவரா இல்லையா உங்களுக்கு? இது என்ன உங்களோட கணிப்பு? ஏன் கேட்கறது விமர்சிக்கிறேன்னாக்க, உ- உதாரணத்துக்கு முதலில் வந்த விஜயகாந்தே பாத்தீங்கன்னா எட்டு சதவீதத்தோட வந்தார். இவர் இருபது சதவீதம் வர்றாங்கிறது கொஞ்சம் அதிகமா இல்லையா?
அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர கேட்டு வரக்கூடிய விஷயங்கள் அதுதான்.
ம்.
இப்ப எங் நாங்கெல்லாம் என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வரலாறை வேணா நான் நினைவூட்ட விரும்புறேன்.
ம். வரலாறு வரலாறு தூண்டி பார்க்காம ஒரு ம- மதிப்பு பண்ண முடியாதுல்ல.
அதை தான் சொல்றேன், அந்த வரலாறை நான் நினைவூட்ட விரும்புறேன். இந்திய வரலாறுலயே ஒன்பது மாசத்துல, வெறும் ஒன்பது மாசத்துல ஆட்சி அமைச்சது என் டி ராமராவ் தான்.
ஓகே.
ஆமா, வெறும் ஒன்பதே மாசம்தான். ரா ராஜீவ்காந்தி அந்த ஒரு முதல்வரை வந்து கொஞ்சம் இழிவா நடத்திடுறாரு, மரியாதை குறைவா நடத்திடுறாருன்னா we proud ஆந்திரிகா அப்படின்ற ஒரு மூமெண்ட் மூலியமா ஒன்பது மாசத்துல வந்து ஒரு ஆட்சியை அமைச்சு காட்டினார். அதற்கு பிறகு வந்த எம்ஜிஆருக்கு வந்து பெரிய ரசிகர்கள் பலம் இருக்கிறதா நீங்களாம் இன்னைய வரலும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. பெரிய அளவுல ரசிகர்கள் பலம்லாம் எம்ஜிஆருக்கு கிடையாது. எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தாங்கன்னா இருந்தாங்க, ஆனா பெரு பெருவாரியான சக்தியோட ஓட்டு வங்கியை கொண்டு இருந்தாங்களான்னா அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா எல்லாம் திமுக இருந்தாங்க. அப்ப எம்ஜிஆருக்கு எது ஜெயிக்கிறதுக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஓட்டுகளும் கம்யூனிஸ்டுகளோட ஓட்டுகளும் தான் அன்னைக்கு எம்ஜிஆரை வந்து ஒரு முதல்வர் நாற்காலியை நோக்கி நகர்த்துச்சுன்றதுதான் வரலாறு. அதுக்கு பின்னாடி மத்திய அரசு எப்படிலாம் இருந்து வேலை செஞ்சதுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
வெறும் ரசிகர்களை வைத்து மட்டுமே அது வந்துடல.
சரி.
அந்த வேலை திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரும் கண்டு கொள்ள முடியாத, கண்டு கொள்ளாத அல்லது கண்டு கொள்ள விரும்பாத ஒரு பக்கம் ஒண்ணு இருக்குது. கடந்த இருபது ஆண்டுகளாக விஜயோட ரசிகர்கள் கடைக்கோடி கிராமங்கள் வரை கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குறாங்க. இருபத்தி நாலுல வர வேண்டியதை கூட இருபத்தி ஆறுக்கு அவங்க தள்ளி போட்டதோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசிகர்களை அவங்க என்னவா மாத்த மாத்துறாங்க, தொண்டர்களாக மாத்துறாங்க, நிர்வாகிகளாக மாத்துறாங்க. இந்த கட்டமைப்பு ரொம்ப நுட்பமாக பலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்றத கொஞ்சம் அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். நாம எல்லாருமே அரசியல்ல கோட்டை விடுறது, யாரு வந்தாலும் பிஜேபின்னு அவதூறு பண்றது, சீமான் வந்தாலும் பிஜேபி தான், ஆஹ் கமலஹாசன் வந்தாலும் பிஜேபி தான், அப்புறம் விஜயகாந்த் வரும்போது மத்திய அரசோட தூண்டுதல்ல தான் அவர் வந்தாருன்னு சொல்றது. இப்படி எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, எதிரியை தப்ப விட்டு விட்டு சகோதர யுத்தத்தில் நம்ம மூழ்கி, நீங்க சரியா இதை வந்து கணிக்க தவறு.
சரி,
இன்டர்நேஷனல் பிராண்டு விஜய்ன்றது உலகத்துல மூணாவது மிகப்பெரிய பிராண்டு. நான் சொல்றது புள்ளி விவரங்கள். சவுத் ஆசியாவிலேயே நம்பர் ஒன் பிராண்டு, இந்தியாவுல நம்பர் ஒன் பிராண்டு, தமிழ்நாட்டுல வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் வியாபாரம் ஆகிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிராண்டு. அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள்,
நீங்க சொல்றது எல்லாமே சினிமாவில தானே.
அதை தான் சொல்ல வரேன், அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களோட எண்ணிக்கைன்றது வேற எம்ஜிஆருக்கு இல்லாத, என் டி ராமராவுக்கு இல்லாத அளவுல மிகப்பெரிய. இன்னைக்கு வீட்டுல போய் கேள்வி பாருங்க, பசங்க கிட்ட மனைவி கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா கூட அவங்களே சொல்லிடுவாங்க, நான் விஜய் ரசிகர் தான். இப்ப ரசிகர்களை ஓட்டர்களாக மாத்துறதுக்கான பணிகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது எவ்வளவா வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வச்சாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அஞ்சு சதவீத ஓட்டு, இவர்கள் வந்த உடனேயே இஸ்லாமியர்கள் அஞ்சு சதவீதம் ஓட்டு இயல்பா வந்துடும், கிறிஸ்தவர்களோட ஓட்டு அஞ்சு சதவீதம், பதினஞ்சு சதவீதம் ஓட்டுன்றது ரொம்ப சர்வசாதாரணமா வந்துடும். மீதி ஐந்து விழுக்காடு மீதி ஐந்து விழுக்காடுன்ற ஓட்டுன்றது இந்த காமனா இருக்கக்கூடிய ரசிகர்களோட ஓட்டு.
ஓ
இது நான் நான் இதுவரையிலும் இதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் என்ன சொன்னேனோ அதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் நான் என்ன பேசணும்னோ அதுதான் இன்னைக்கு நடந்தது. அந்த அடிப்படையில இருபது சதவீத ஓட்டுகளோட பிரம்மாண்டமாக அவரோட வருகை இருக்க போகுது.
ஓகே ஓகே நீங்க சொல்றது ஒரு பக்கம் இருந்தா கூட நீங்க சொல்லலாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இறுதியா ஒரு
அதற்கு ஆயத்தமாக இல்ல. இதை எதிரி இத இதை எதிரி புரிஞ்சுக்கிறான், நம்ம ஆட்கள் இத இதோட தீவிரத்தை யாரும் புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வரேன்.
ஓகே, புரியுது. அப்ப நீங்க சொல்ல போ நீங்க சொல்லக்கூடிய அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா எதிரி புரிந்து கொள்வான் அப்படின்றா கூட பிஜேபி தான் எதிரி டிக்ளேர் பண்ணாலும் வச்சுக்கோமே. பிஜேபி இப்படி வளருவதற்கு கட்டமைப்பு உருவாக்குவதற்கு அனுமதிக்குமா? ரேடியன் ஒன்று இருக்குது, இடிஎம் கையில் இருக்கு, ஐடி ஒரு கையில் இருக்குது, பல்வேறு எதிர்கட்சிகள் இந்த விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சும்மா விடுவார்களா என்னோட கேள்வி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா ஏற்கனவே இடி வந்திருக்குது.
ம்.
இடியோட ரைடு வந்து விஜய்க்கு வந்து இடியோட ரைடு இருந்தது, பல்வேறு ஒடுக்குமுறை இருந்தது, பல்வேறு சினிமாக்களை வெளியிட முடியாத அளவுக்கு சூழல் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் ஒரு அரசியலுக்கு வர்றாரு. அது நான் என்ன சொல்றேன், அரசியலுக்கு வந்தா எதிர்கொள்ளணுமான எதிர்கொண்டுதான் ஆகணும், அதை தவிர்க்கவே முடியாது.
ஆமா.
இப்ப அதை தவிர்க்க முடியாது, தவிர்த்துட்டா அப்புறம் அரசியலுக்கு பண்றதுக்கு பயனே இல்லை. ஆக இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு தான் அவர் வராங்க, துணிச்சலோட தான் வராங்க. அவங்களோட தயாரிப்புன்றது மிக பிரம்மாண்டமான தயாரிப்புன்றதை யாரும் மறந்துடாதீங்க. அதெல்லாம் தாங்கி கொள்வதற்கு, அதெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் அவரோட வருகை இருக்கு.
இறுதியா என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா பாஜகவும் இப்ப எதிர்வினை ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அவரோட எதிரி எண்ணிக்கை கூட்டிக் கொண்டாருன்னு கூட சொல்லலாம் உங்கள் பாணியில வந்தா. அவர்கள் வந்து இப்ப தமிழிசை எதிர்வினை ஆற்றுக்கிறார். முதல்லயே வந்து அண்ணாமலை அவர்கள் நீட்டு வந்து உயிரே உண விட மாட்டோம், நீட்டை ஒழிச்சுதான் நாங்க அரசியல் பண்ணுவாருன்னா அப்படி அரசியலே தேவையில்லைங்கிற அளவுக்கு பேசாருல்ல. இன்னும் அந்த பக்கம் ஒரு கடுமை கூடித்தான் இருக்குது, எண்ணிக்கை அந்த பக்கம் கூடினா கூட.
அதுதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இது நீட்டுக்கு மட்டுமே அவரோட குரல் இல்லை. அவரோட குரல் வந்து தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது எங்க இருந்து, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இருந்து, அனிதா மரணத்தினில இருந்து, ஆஹ் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல இருந்து பல்வேறு இதுல அவரோட குரல் வந்து ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது இன்ஸ்டிடியூஷனலா வரல, ஒரு கட்டமைப்பு ரீதியாக கட்சி ரீதியாக அந்த அந்த குரல் வரல. இப்ப வந்த அந்த மா மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழாவுல கூட அது வந்து ஒரு நிர்வாக ரீதியான விஜயோட குரல், தமிழக வெற்றி கழகத்தோட குரல், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அது வந்து முழுமையாக வடிவம் பெற்று வெளியில வந்து ஒரு நீங்க சொன்னீங்களா ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், அந்த தளத்துல இருந்து ஒரு ஒரு இயக்கத்துல இருந்து வரக்கூடிய குரல் இல்லை. இது வந்து ஒரு சாதாரண ஒரு குரல் தான். ஆனா இது ஒரு ஒரு கட்சியாக உருமாறி வெளிப்படையாக வந்து இந்த குரல் என்னவாக இருக்கும், அப்படி வந்துச்சுன்னா இந்த குரல் என்னவாக இருக்குன்றது நீங்களே யூகம் பண்ணிக்கோங்க. மிக பிரம்மாண்டமான குரலா இருக்கும்.
Okay okay
இன்னைக்கு ரெண்டு ரெண்டு நாளா ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களும் சேட்டலைட் சேனலும் பிரிண்டட் மீடியாவும் தலைப்பு செய்தி யாரு? விஜய் தானே. ஏன் விஜய் தலைப்பு செய்தியா இருக்கிறாரு? விஜயை தூக்கி பிடிக்கிறதா? இல்ல, வீவர் இருக்கிறான். நீங்க இதையெல்லாம் நீங்க மறுத்துறக்கூடாதுன்னு சொல்ல வர.
okay okay
அப்ப இறுதியா நான் சொல்ல வேண்டிய கருத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் வருகையை உங்களால் தடுக்க முடியாது. ஆனா விஜயை உங்களுக்கானவராக மாற்றிக்கொள்ள முடியுமா முடியாதா? அப்ப இன்னும் தீவிரமான ஒரு சமூக நீதி அரசியலுக்கு, ஒரு திராவிட அரசியலுக்கு அவரை நல்ல வண்ணம் பயன்படுத்திடணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அவர்களை வாரி அணைத்து உச்சி முகர்ந்து வரவேற்கணும், கட்டி அணைத்து வரவேற்கணும்.
ம்
அதுதான் எதிர்கால தமிழகத்திற்கு நல்லது. ஏன்னா எந்த காலத்திலையும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆர் எஸ் எஸ், பிஜேபி, பாசிசம் என்பது கிராமங்கள் அளவுக்கு ஊடுருவி இருக்குது. அந்த கிராமங்கள் தூரம் கட்டமைப்புல நீங்க பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு புது சக்தி வருது. தொடர்ந்து அவங்க போடக்கூடிய போஸ்டர்ஸ் எல்லாமே அதுல வந்து பெரியார படம், அம்பேத்கரோட படம் உருவகப்படுத்தப்படுது. அப்ப பத்து பேர் இங்க அதற்காக போராடி கொண்டிருந்தால் பதினோராவது ஒரு சக்தி வருது அப்படின்றப்ப அதையும் நாம் வரவேற்கிறதுக்கு களத்தில் காத்திருக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து.
ஓகே சொல்ல புரிந்து கொள்ள முடியுது. அதாவது விஜய் வந்து இன்னார் என்று அறிவித்து விட்டார், அது வந்து நிச்சயமா இடதுசாரி பக்கம் தான் நிற்பார் அப்படிங்கிற துணி இருக்கிறது. சமூக நீதி குறித்து பேசியிருக்கிறார். நீட்டுக்கு எதிராக இந்தியாவே பொங்கிக் கொண்டிருக்கிறது நீட்டுக்கு எதிராக, அதில் வந்து விஜய் இணைந்திருக்கிறார் என்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல் போக்குதான். ஆனால் பாஜக அதை விட்டு வைக்குமா, அதை அவர் அரசியல் செய்வார்களா என்பது தெரியவில்லை. உங்களின் கூர்மையான விமர்சனம் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற முறை.
நன்றி, வணக்கம்.